حي على الصلاة.
இந்த ஒரு நிகழ்வை விட ஒரு சிறந்த உதாரணம் எதுவுமே கிடையாது. இந்த உதாரணம் மது, சாராயம். மனுஷன் சாராயத்தை குடிச்சிட்டான்னா எவ்வளவு அடிமையாக கிடக்கிறான் அதுக்கு. மது அது ஒரு போதை. அதுல சிக்கியவர்கள் ஈஸியா வெளியில வர முடியாது, வர முடியல. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு அறிவிப்புகள் எல்லாம் வெளியிடுகிறார்கள். உங்களுக்கு குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறீர்களா, அதிலிருந்து மீள வேண்டுமா, வாங்க உங்களுக்கு நாங்கள் வைத்தியம் பண்றோம், அதுக்குரிய டானிக்கையும் மருந்தையும் கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்குற அந்த டானிக்கை நீங்கள் குடிச்சிங்கன்னா குடிப்பழக்கத்தை மறந்துடுவீங்க. அப்ப இதுக்கு ஒரு சிகிச்சை எது? போதைக்கு அடிமையானவன் போதையிலிருந்து விடுபடுவதற்கு இன்றைக்கு ஆஸ்பத்திரியில் இதுக்கு ஒரு மருந்து கொடுத்து சிகிச்சை செய்யற அளவுக்கு நிலைமை இருக்குது. இன்னைக்கு இவன் குடிக்கிறவன்லாம் கொஞ்சம் தான், கொஞ்சம் நெஞ்சம் தான் குடிக்கிறான். ஆனா சஹாபாக்கள் போதையிலே திளைத்த சமூகம். அரபுகள் இருக்கிறார்களே, அவங்க சாராயமும் தண்ணி மாதிரி அவங்களுக்கு எப்பயுமே வீட்டில் குடங்குடமா இருக்கும். இன்னும் அவங்க குடிச்ச சாராயத்துல சில நன்மைகள் இருந்துச்சுன்னு allah சொல்றான். இன்னைக்கு இவங்க குடிக்கிறதுல அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா allah சொல்லி காட்டுறா, ஃபீஹி மனாஃபியுல் லின்னாஸ், அந்த சாராயத்தில் கெடுதிகள் நிறைய இருக்கு, ஒரு சில நன்மைகளும் உண்டு, நன்மைகளும் இருந்துச்சு. அந்த சாராயத்தை அவங்க குடிக்கும் போது அவங்களுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் ஒரு வலுவாகவும் அது இருந்துச்சு. ஆனா அதுல நிறைய கெடுதி இருந்துச்சு. allah ரபுல் ஆலமீன் தடை செஞ்சான். அப்ப இப்படி சாராயத்துல ஒன்றிணைஞ்ச அந்த சமூகம் எப்படி அந்த சாராயத்தை விட்டாங்க, அந்த சாராயத்தை வெறுத்தாங்க? சாராயத்துடைய வாடை கூட இல்லாத அளவுக்கு அதுல இருந்து எப்படி முழுமையாக விடுபட்டார்கள்? இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, allah மதுவை எடுத்த எடுப்பிலேயே ஹராம்னு அறிவிக்கல. அப்படி allah சொல்லி இருந்தால் கண்டிப்பாக மக்களால் நடைமுறைப்படுத்தி இருக்க முடியாது. ஏன்னா இந்த மக்கள் சாராயத்தோடு ஒன்றிணைந்தவர்கள். allah படிப்படியாகத்தான் இந்த சாராயத்தை தடை செய்தான். allah மனிதனுடைய இயல்பை புரிஞ்சு இந்த சாராயத்தோட பின்னி பிணைஞ்ச சமூகம், இதுக்கு ஒரு கட்டளையில நீ சாராயத்தை விடுன்னு சொன்னா விட்டுறாது. அப்ப இவங்களை அதுல இருந்து மீட்டெடுக்கிறதா இருந்தா இவங்களை வேற மாதிரி தான் நம்ம அணுகணும்னு allah ரபுல் ஆலமீன் வேறு விதமாக அணுகினான். இப்போ என்ன செஞ்ச allah ரபுல் ஆலமீன் சாராயத்தை பத்தி சொன்னான். மதுவில் சில நன்மைகள் இருக்குது, நிறைய கெடுதி இருக்குது, நன்மையை விட கெடுதி தான் அதிகம் இப்படின்னு அது கெட்ட பொருளுங்கிற கருத்தை allah சொன்னான். ஆனா தடை செய்யலை. அது கெட்ட பொருள், அதுல நிறைய கெடுதி இருக்கு அப்படிங்கிற கருத்தை சொல்லி மூமின்களுடைய உள்ளத்துல அது கெட்டதுன்னு allah சொல்லிட்டான் அப்படிங்கிற அந்த விஷயம் உள்ளத்துல ஏறுச்சு. இதைத்தான் allah சொன்னான். அதற்கு பிறகு கொஞ்சம் allah சட்டத்தை கடுமையாக்கினான். நீங்க சாராயத்தை, மதுவை நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரும்போது குடிக்கக்கூடாது, தொழுகைக்கு வரும்போது நீங்க குடிக்கக்கூடாது, மற்ற நேரத்தில் என்னமோ செஞ்சுட்டு போவாங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு வரும்போது, தொழுகைக்கு வரும்போது குடிக்கக்கூடாது என்று allah ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் மட்டும் தடை செய்தான். இப்போ மூன்றாவது கட்டமாகத்தான் இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு, மதுவும் சூதாட்டமும் இந்த பலிபீடங்களும் குறிபாக்கக்கூடிய அம்புகளும் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய காரியங்கள், ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதையெல்லாம் விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகுவீர்கள். இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் நாடுவதெல்லாம் அன் யூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், இந்த மதுவிலும் சூதாட்டத்திலும் உங்களுக்கு மத்தியிலே குரோதத்தையும் பகைமையும் ஏற்படுத்தி வ யசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா, தொழுகை விட்டும் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும் தடுக்கத்தான் அவன் நாடுகிறான். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்று allah ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்டான். இங்கேயும் allah கேள்வி கேட்கிறான், தடை செய்துவிட்டு நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா, சைத்தான் இதைத்தானே அவன் நினைக்கிறான், சைத்தானுக்கு நீங்க துணை போறீங்களா என்று allah ரப்புல் ஆலமீன் கேட்டவுடன் சஹாபாக்கள் என்ன பதிலளிச்சாங்க? இப்ப இந்த மாதிரி allah ரபுல் ஆலமீன் தடை செய்யறதோடு சில அருவருக்கத்தக்க நிகழ்வுகளும் அரங்கேறியது. அதுவும் சேர்ந்தோனையுமே மதுவுடைய ஆபத்தை சஹாபாக்கள் நன்கு உணர்ந்தார்கள். என்ன அருவருக்கத்தக்க நிகழ்வுன்னு சொன்னா, தொழுகைக்கு வரும்போது சாராயம் குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஆனா ஒரு சில பேர் முன்னாடியே குடிச்சிட்டு போதை இறங்காம அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, தொழுகைக்கு வந்துட்டாங்க. தொழுகையில வந்து ஓதுனா சாராயம் அந்த போதை இருக்கும்போதே ஓதுனா எப்படி தெளிவா ஓத முடியும்? அதுல நிறைய குழப்பம், கருத்தை மாத்தி மாத்தி allah இருக்குன்னு சொன்னா இல்லை, இல்லைன்னு சொன்னா இருக்குங்கிற மாதிரி கருத்தையே தலைகீழாக மாத்தி ஓதக்கூடிய நிலைகள் உருவாச்சு. அப்ப என்ன செஞ்சா, அப்ப என்ன allah வந்து ரபுல் ஆலமீன் அதனுடைய பாரதூரத்தை உணர வச்சான். அதே மாதிரி அன்சாரிகள் முஹாஜிர்கள் எல்லாம் ஒண்ணு குழும்பி இருக்கிறாங்க. சாராயம் குடிக்கப்படுது. ஒரு அன்சாரி என்ன செய்யறாரு, ஒரு முஹாஜிர்ட்ட வம்புழுக்கிறாரு. அந்த முஹாஜிர் ஓங்கி இவர் அடிக்கிறார், மூக்குல காயம் வந்துருச்சு, ரத்தம் கொட்டுது. இப்ப சண்டை, முஹாஜிர்களே வாங்க, அன்சாரிகளே வாங்க, இவர் நம்மால் அடிச்சுட்டாரு, இவர் நம்மால் அடிச்சுட்டார் இப்படின்னு கோஷ்டி பூசல் அங்க உருவெடுக்கிறது. இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் allah ரபுல் ஆலமீன் உங்களுக்கிடையே செய்தா இந்த வேலையைத்தான் ஏற்படுத்த நினைச்சா அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் விலகி கொள்ளுங்கள் என்று கேட்டார். அப்ப சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? இந்த வசனங்கள் இறங்கியவுடன் இன்தஹைனா, யா allah நாங்கள் விலகி கொண்டு விட்டோம். அவங்க சொன்ன பதில், யா allah நாங்கள் விலகி கொண்டு விட்டோம் என்று சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த அறிவிப்பு வந்த பிறகு, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஒரு வசனம் இறங்குனா ஒரு ஆள்கிட்ட சொல்லி விடுவாங்க. அவர் போய் மதீனாவுடைய தெருக்கல்ல அழைப்பார், சத்தமிட்டு என்ன செய்வார், அலா அறிந்து கொள்ளுங்கள், ஹுர்ரிமத்தில் ஹம்ரு, மது தடை செய்யப்பட்டு விட்டது, மது தடை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு ஆள் வந்து தகவலை சொல்லுவார். அவ்வளவுதான்.
அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அதிக சிரமம்லாம் எடுக்க தேவையில்லை. தகவல் சொல்லப்பட்டுச்சு. என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள்? அந்த தகவலை சொன்னவர்கிட்ட போய், உனக்கு யாரு சொன்னா, இது வந்து உறுதியான செய்தி தானா, நபியா சொன்னாங்க, இதெல்லாம் எங்களால் நடைமுறைப்படுத்த முடியும், இப்படி எந்த கேள்வியும் கேட்கலங்க. மது தடை செய்யப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு ஆள் வந்து சொன்னோனையுமே அந்த சமூக மக்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க வீடுகளுக்குள்ள போனாங்க. அது வரைக்கும் வைத்திருந்த அந்த மது பீப்பாய்களை எல்லாம் கொண்டு வந்து மதீனாவுடைய தெருவிலே கொட்டினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மதீனாவுடைய தெருவிலே மது பானங்கள் ஓடியது, வழிந்தோடியது, இதை என்னுடைய கண்களால் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதை விட ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணம் இருக்கிறதா? அல்லாஹ்வுக்காக தன்னுடைய ஷஹவாத், தன்னுடைய மனோ இச்சைகள், தன்னுடைய விருப்புகள் அனைத்தையும் அடக்கி கொள்ளக்கூடியவர்களாக, quran உக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக அந்த நல்ல மக்கள் இருந்தார்கள். எனவே இது மாதிரியான உணர்வு உள்ளவர்களாக, பணி உள்ளவர்களாக நாமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
حي على الفلاح.